நம்பிக்கை இருக்கிற இடத்தில் அதிசயம் தாமதமாக வந்தாலும் தவறாமல் வரும். ஒரு பக்தன் தினமும் ராகவேந்திரர் சந்நிதியில் வந்து ஒரே ஒரு வேண்டுதல் செய்வான். சுவாமி, எனக்கு ஒரு வழி காட்டணும். நாள்கள் கடந்தும் பதில் இல்லை. அவன் மனசுல சந்தேகம். சுவாமி என் புலம்பல் கேட்டுக்கிறாரா? ஒரு நாள் மடத்தில் அமைதியா உட்கார்ந்திருந்தபோது ராகவேந்திரர் தெய்வீக ஒளியுடன் தோன்றினார். சுவாமி மென்மையாக சொல்கிறார், மகனே, நம்பிக்கை வைத்திரு, உனக்கு சரியான நேரம் வந்ததும் நான் கதவை திறப்பேன். சில நாட்களில் அவனுக்கு கிடைக்காத வேலை எதிர்பாராதபடி கிடைத்துவிடுகிறது. அவன் புரிந்து கொள்கிறான், சுவாமி பதில் சொல்லாமல் இருந்தது இல்லை, சரியான நேரத்துக்காக காத்திருந்தார். நம்பிக்கை இருந்தால் அதிசயம் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓம் Raghavendra Swamy Potri.